மாதம் பக்கமாக இருக்குங்களா?
ஓகே, நன்றி.
வெள்ளம் பத்தலைன்னு தெரியல. கெட்டு போச்சா?
ஆ பார்த்தேன்.
இல்லை, நல்லா இருக்கு. குச்சி எடுங்க, ஒரு குச்சி எடுத்து கிண்டுங்க.
போடலாமா?
ஆ சரி.
பழுக்க அதிகமாக இருந்த மாதிரி அப்படி அப்படியே இருக்குது.
இல்லை இல்லை, அதெல்லாம் சரிதான் இருக்குது, சரியாக தான் இருக்குது.
ஆ, இதெல்லாம் இத்தனை சோறு கிடக்குது.
ஆ, சரியாக தான் இருக்குது. அது அப்படி, அது தோல், அது தோல், அது மக்காது.
ஆ
அது என்ன மீன்? அது என்னமோ ஒரு ரக மீன் சொல்லுவாங்களே, நல்லா சூப்பராக இப்போ இதாகிடுச்சு,
அது ஏதோ ஒரு மீன் சொல்லுவாங்க. அது தோல் தோல்.
ம்
ஆ, நல்லா இனிமேல் நீங்கள் வடிகட்டிக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு.
வடிகட்டலாமா?
ஆ
நீங்கள் என்னன்னா அந்த வெங்காய சாக்கு இருக்கு இல்லைங்களா,
ம் இந்த
ஆ, இங்கே பாருங்கள். ஆ, சரியாக இருக்குது. வடிகட்டி இல்லை, தேவையில்லை.
போடணுமா? ஊற்றி வச்சு என்ன பண்ணுறது?
ஊற்றி வச்சு தண்ணியில் விட்றப்ப விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்பப்போ மொண்டு ஊற்றிடுவேன், இல்லைன்னா இந்த இப்படி ஊற்றிடுவேன். இப்போ
இப்போ இது இந்த மாதிரி பண்ணுறது, இது வேஸ்டேஜ். இந்த இடத்த நாரடிக்கும்.
ஆ ஆ
நீங்கள் அது கொஞ்ச நாள் ஆச்சுன்னு தென்னை மரமே வேலை விட்டா வேலை விட்டுரும். இப்போ அந்த இடத்துல வந்து அந்த அந்த இப்போ வச்சுருக்கீங்களா, அதில் வந்து எப்பயுமே 400 லிட்டர் 500 லிட்டர் கோமியம் ஸ்டாக்கில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அது எப்போ தண்ணி விட்டாலும் சரி, அதுலேருந்து தண்ணி விடுங்க. தண்ணி போகிற மாதிரி பண்ணிக்கோங்க.
அது இருக்க இருக்க அது கூடுதல் ஆகுமா?
ஆமாம், நாள் ஆக ஆக கோமியம் வீரியமாகிட்டே இருக்கும்.
ம்
சாணம் வந்து புதுசாகவும் கோமியம் பழசாகவும் இருக்கணும்.
உடனே விடுறத விட
ஒரு மாதம் 2 மாதம் கோமியம் ஸ்டாக்கில் இருந்தால் அது இன்னும் ரொம்ப வீரியமாக இருக்கும்.
ம் அதை விட்டு அந்த மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். காற்று போடணும் அவசியம் இல்லையா? இல்லை
காற்று போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காற்று போகணும்.
போகணும்.
போனால் தான் அந்த ஏர் இதாகும், இல்லாட்டினா இதாகும், கேஸ் ஆகும்.
ம்
ஐயா வணக்கம்.
இது என்ன மிளகாண்ணா?
மிளகாய் இதெல்லாம் ஹைப்ரிட்டுங்க. நாற்று இதில்
சொல்லுங்கய்யா.
ம் ம் சந்தையில்.
வாங்கிட்டு வந்தது. சந்தையில் இல்லை, நம்ம தோட்டக்கலைத்துறை மூலியமாக.
சரிங்க.
ம் ம்
ஆ, இதில்
தக்காளிலாம் வச்சுருக்கீங்களாக்கண்ணா?
பாவாயிலவா? ஆ ஆ சரிங்க.
ஆமாம், அது ஹைப்ரிட்டு.
நிறையா இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா?
இந்த ஓரத்துலேயே வச்சாங்க, இந்த ரெண்டு
ஆ
இல்லை கொடுக்குற அளவுக்கு இருக்கான்னு கேட்குறேன்.
செடிக்கு நடுவில்.
ஆ
இல்லை, நம்மளுக்கு பிச்சுக்கலாம்.
சரி சரிங்க.
ஆ ஆ
இல்லை வெங்காயம் கொத்தமல்லிலாம் வச்சுருக்கீங்களா கம்மா?
இஞ்சி பூண்டு கரைசல் அடிச்சு பார்த்தீங்களா?
வெங்காயம்லாம் எல்லாம் அமுகி போச்சு.
ஆ
கொத்தமல்லி ஓரளவு இதாகும்.
ம்
கொத்தமல்லிலாம் இன்னும் இந்த மிளகாய் நல்லா இது பண்ணியிருக்கலாம்.
ஆ
அது போட்டு ஒரு அமுக்கு அமுக்கிருச்சு.
மிளகாய
ஆமாம்.
ஆ ஆ
அப்படி இப்படி கிடைச்சாதான் நல்லதுங்க. ஒரே பயிரை கிடைக்கிறத விட
ஆ ஆனால் கொஞ்சம் வந்து முன்னாடியே பிடுங்கிருக்கணும்.
ம்
சின்னதாக இருக்கும் போதே கொத்தமல்லி கொஞ்சம் பிடுங்கிருந்தோன்னு வச்சுங்க இந்த அளவுக்கு.
ஆ
வீட்டுக்கு ஆகிருக்கும்.
ஆ ஆ இது எல்லாத்தையும் கலந்து தான் அடிக்காதீங்க.
அந்த கொடியை அறுத்து விடுங்களேன் சும்மா அருவால.
ம் சரி, வடிகட்டி வச்சுட்டேன்.
இஞ்சி பூண்டு மோர், இஞ்சி பூண்டு கரைசல், இதை மட்டும் கலந்து அடிங்க. இதை விட இதோ இது.
ஆ இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு கரைசல்.
ஆ
கரைசலா இது?
ம்
ஆமாம்,
ம் ம்
அப்படியே வச்சுக்கலாம்ல?
மேலே இருக்கா? சரி சரி.
திறந்து விடணுங்களா அப்பப்போ? இது
இல்லை இல்லை இல்லை. இப்போ இது வடிகட்டி எதுக்கு அடிக்க போகிறீங்க? இஞ்சி பூண்டு.
கடலைக்கு அடிச்சிருக்குங்க.
சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு டோஸ் கொடுத்தாச்சு. இன்னும் நெல்லுக்கு அடிக்கலாங்களா? இந்த இது
ம் அடிக்கலாண்ணே.
ஓ சரி சரி.
கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்குது.
ஆ
ஏன் நடுறப்பே 50 நாள் ஆச்சு பயிர்.
ஆ சரிங்க.
ம் ம் இது என்ன ரகம்?
பிபிடி
பிபிடி. என்ன ஒவ்வொரு பயிர் தான் நட்டுறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ அது மாதிரி அடிங்க. ஆ சரிங்க.
ஒரு பயிர் இல்லை, 2-3 வச்சோம்.
ஆ, சாலை நடவு, வரிசை நடவு தான் இது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்க இது?
ஆமாம் ஆமாங்க, அது உண்மைதான்.
இது நாள் ஞாபகம் சரியாக ஞாபகம்
ம் ம்.
இப்போ மொத்தத்தில் எத்தனை நாள் இது?
135 நாள் வரும்.
135 நாள்.
சரி சரிங்க.
ஆ,
ஆமாம் ஆமாங்க. ம் ம்
பாருங்க, அதில் கூடு கட்டியிருக்கு பார்த்தீங்களா?
ம் ம்.
அதில் எத்தனை ஈலாம் போய் மாட்டியிருக்கு பாருங்க.
அதான் இது இந்த வேலை
ம் ம்.
ம்.
மருந்து அடிச்சிருந்தா அந்த கூடுக்கெலாம் வேலை இருக்காது.
இது என்ன கிழங்குண்ணே?
வெத்தலை கிழங்கு இது, வெத்தலை வெள்ளி, அது கருணக்கிழங்கு.
மஞ்சள்.
மஞ்சள், கருணக்கிழங்கு, வெத்தலை கிழங்கு.
ஆ, மஞ்சள்.
இது வெத்தலை கிழங்கு இந்த கொடி மாதிரி இருக்குது.
ஆ சரிங்க. இல்லை, இங்கே ஒரு நண்பர் வேற ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோங்க ஐயா. வேற ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம், பார்வையிடுறதுக்காக வந்திருக்கோம்.
இல்லை வரப்புல தான் புல்லுலாம் இருக்க முடியல அந்த இந்த வேலையை பார்த்துக்கிட்டு.
சரி சரிண்ணா, அதெல்லாம் இருக்கட்டுண்ணே.
இங்கே சிறுவாச்சூர்லேயே தான்.
தக்காளி நல்லா இருக்குது. இது என்ன சுறா ரகண்ணே? அந்த நீட்.
இல்லை இல்லை, பார்வையிடுறதுக்காக வந்திருக்கோம், பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
உரம் அது நீங்கள் கொடுத்தது தான் போட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ,
உங்கள்கிட்ட ஆஃபீஸில் வாங்கினா அந்த ரகம் தான் நினைக்கிறேன்.
சூப்பருங்க.
கோயிலுக்கு பின்னாடி.
இது என்ன நெல்லுண்ணே? இது பயிர் மாட்டு தீவனம்.
இது சூப்பர் நேப்பியரு.
இது சூப்பர் நேப்பியர். ஆ,
சும்மா வீட்டு தேவைக்கு போட்டிருக்காங்க.
ஓ, நம்மளுக்கு கேணி அதானே?
ஆ
ம் ஆமாங்க. சரி.
உளுந்து போட்டிருக்கீங்க. இதுதானே நீங்கள் ஃபோட்டோ அடிச்ச அமிச்ச உளுந்து?
ஆ ஆமாம் ஆமாம். தட்டைப்பயிறு.
ஆ ஆ ஆ சரிங்க, நன்றிங்க.
ம். ஓ, கடலை.
ஆ தண்ணியெலாம் இருக்குங்க.
இப்போ அவர் கொடுத்த உளுந்து போட்டிங்களாண்ணே?
உளுந்து போடலைங்க, தட்டைப்பயிறு மட்டும்தான் இந்த ஓரத்தில் போட்டேன்.
ஆமாம்.
ஏ, இதுதான் தட்டைப்பயிறு.
ஆ
அவர் ஃபோட்டோ ஏதாவது எடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்ல.
ஆ அனுப்பிச்சி விட்டேங்க. நான் ஆரம்பத்தில் அனுப்பல, அப்புறம் அவங்க கேட்டாங்க,
ஆ ஆ ஆ.
ஆ சரி சரிங்க, நன்றிங்க.
அப்புறம் அனுப்பிச்சி விட்டேன்.
சரி சரிங்க, ஓகேங்க, நன்றிங்க. சரி பூச்சி மருந்து அது வரைக்கும் காமிச்சிட்டு வாங்கிக்கிறேன். அதான் பிரச்சனை.
கொடுத்து வராது. அப்புறம் அந்தாண்ட ஓரத்தில்
வருண்ணே, அது வாடி அதுக்கப்புறம் வரும். அது
ஒரு 10 நாள் டிஃப்ரென்ஸ் வந்துடும். ஆ
அது ஏற்றி தாத்தியமாக வந்துட்டுருக்கோம்.
இல்லை இல்லை, வேணாம் விடுங்க.
அதெல்லாம் வேணாம் விடுங்க, வந்தது வரட்டும்.
இல்லை.
நீங்கள் இந்த மாதிரி செடியில் புடலை ஒன்று விடுங்க. இப்போ கொடுத்துருக்க விதை.
ஆ ஜீவாமிர்தங்க.
இப்போ இது என்ன கரைசல்ண்ணே? இது எப்படி தயார் பண்ணீங்க?
2 கிலோ வெல்லம், 2 கிலோ பயிறு மாவு, அப்புறம் வந்து கோமியம் 10 லிட்ரு, சாணம் ஒரு 10 கிலோ, ஒரு வய மண் ஒரு 1 கிலோ 2 கிலோ போட்டு 200 லிட்டர் பேரில் ஃபுல்லாக எல்லாத்தையும் கரைச்சி ஊற்றி தண்ணி ஃபுல்லாக விட்டு 2 நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் கலக்கி விட்டுட்டு 3ஆவது நாள் வயலுக்கு அப்படியே விட்டுறதுங்க.
ம் ம்.
தண்ணியோட கலந்து
இப்போ இது எப்படி தண்ணியில் விடுவீங்க?
வெஞ்சூரி மூலியமாக விட்டுட்ருக்கேங்க.
இந்த விஞ்சூரி மூலியமாக. இது எப்படி இப்போ செஞ்சு காட்டுங்க.
இதை வந்து இந்த ஓசை எடுத்து உள்ளே விட்டுருணுங்க. அப்படி
ம்.
விட்டுட்டு இந்த கேட் வால் திறந்து விட்டோம்னா அப்படியே கலந்து போயிடும். இதை திறந்து விட்டு இதை திறந்து விட்டோம்னா போயிடும்.
இப்போ இந்த குமிழ் வந்து போகிறதுங்களா?
இல்லை இல்லை, இது வந்து வருது.
ஆ, ஏர் வாங்குது.
இழுக்குது.
ஆமாம், இழுக்கும். இதை திறந்து விடணும். இந்த கேட் வேலை திறந்து விட்டால் தான் இதில் கலந்து போயிடும்.
நீங்கள் திறந்து விடலையா?
இல்லை இல்லை, இது ரெடியாக விடணும். நேற்று தான் போட்டது. ரெடி ஆனோடனே தான் அடுத்து இந்த ரெண்டு செலவுக்கு விட்ருவேன். அடுத்து ரெடி பண்ணி தான் அந்த விடணும்.
பரவாயில்ல, ஒரு பெரிய விவசாயி சிறுவாச்சூர்ல 2-3 பேர் கிடைச்சிட்டாங்க.
சாணி இப்போ தயாராகிடுச்சுன்னா இப்போ நீங்கள் இதை இந்த பைப் எடுத்து இதில் போட்டுடுறீங்களா?
ம் ஆமாம்,
இது போட்டிங்கன்னா இப்போ அதில் வந்து அடைக்காதா? இந்த சாண துகள் இதெல்லாம் போய் அடைக்காதா?
கீழே தானே தங்கியிருக்கு அந்த சாணம்லாம்.
ஆ ஆ.
மேலே வெறும் இந்த தண்ணியாக தான் இருக்கும்.
அப்போ நம்ம வந்து தண்ணி விட போகும்போது இதை கிண்டக்கூடாது.
சென்டராக தான் இருக்கும்.
ஆமாம்,
கிண்டாமல் இருந்துச்சுன்னா அந்த மட்டி எல்லாமே கீழே இருக்கும்.
அப்படி உங்களுக்கு சந்தேகம்னா அதில் முண்டு ஊற்றி அதில் இருந்து கூட அப்படி விட்டுக்கலாம்.
ஓ, இதில்
மேலே
அதில் வடிகட்டி, அதில் வடிகட்டியே கூட ஊற்றிக்கலாம்.
வடிகட்டி ஊற்றி. ஆ.
வடிகட்டெல்லாம் தேவை கிடையாது.
ஆ
இப்போ தெளிஞ்சு தானே இருக்குது, கீழே தானே சாணி தங்கியிருக்கும், அது அப்படியே ஊற்றிக்க வேண்டியதுதான்.
அதுவும் கரெக்டு தான். ஆ
ஆனால் இது வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேரடியாக பைப்பு மூலியமாக பாயிறதுக்கு மட்டும்தான்.
ஆமாம், அதுனா வடிகட்டி தான் வடிகட்டி தான் விட்டாகணும்.
இதே சொட்டு நீர் ட்ரிப்புலாம் போட்டிங்கன்னா வடிகட்டி தான் போட்டாகணும். இல்லைன்னா அதில் போய் அடைச்சிக்கும்ல.
ஆமாம்
ஆமாம் ஆமாம், அடிக்க
அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இதில் வந்து நம்ம சாக்கை வச்சு வடிகட்டி அதில் வந்து இந்த பைப்பை போட்டு நம்ம வெஞ்சுரி திறந்து விட்டோம்னா தண்ணி வந்து ஈஸியாக பாயும்.
வடிகட்டி அதில் ஊற்றி அதிலேருந்து வெஞ்சூரியை போட்டு எடுத்துக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், அதுமாரி சொட்டு நீர், தெளிப்பு நீர் எல்லாத்துக்கும் வடிகட்டி தான் விட்டாகணும். இது நேராக பைப் லைனில் போகிறதுனால தேவையில்லை நமக்கு.
இப்போ நீங்கள் பண்ணுற பயிருக்கு எல்லாத்துக்குமே இந்த கரைசலை விட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம்,
மாட்டுக்கு அந்த சோளப்பயிர் கூட
எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே இப்போ இந்த இயற்கை.
இப்போ உரம் வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இப்போ 2025லேருந்து இயற்கை விவசாயம் தான்.
ஓகே,
சரி சரி,
அதுலேருந்து உரம் வாங்குறதே கிடையாது.
ரைட்டு.
ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ ஜனவரிலேருந்து முடிவு பண்ணிட்டீங்க, இனி வந்து நாங்கள் உரம் வாங்குறதில்ல அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
என்னென்னா நம்ம உரத்துக்கும் பூச்சி மருந்துக்கும் தான் நம்மளுடைய தொகை பெருசாக போகுது. அதனால் நம்ம இந்த விஷயத்தில் தெளிவாகிட்டோம்னா போதும் நம்ம.
ஆமாம்.
ஏன்னா இதுதான் நம்மளோட வாழ்வாதாரமே.
ரசாயன உரம் போடாத இருந்ததுன்னா மண் வளமாகுதுல்ல, வளமாக நம்மளுக்கு மகசூல் கூடுதலாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அதான் வருஷம் வருஷம் மண் வளம் கூடிக்கிட்டு இருக்கோம், கூட கூட நமக்கு வந்து இன்னும் அதிகப்படியான உற்பத்தி தான் இருக்கும்.
விளைச்சல். ஆமாம், செலவு.